வணக்க மக்களே, இன்னைக்கு நாம என்ன பார்க்க போறோம்னா, ஒரே போட்டியில் கபில்தேவ்ன் மூன்று சாதனைகளை முறியடித்த ஜடேஜா, இந்தியா சரித்திர சாதனை. அதாவது தந்தை அனிருத் சிங் ஜடேஜா மற்றும் மனைவி ரிபாவா இடையிலான மோதல் உச்சத்தில் இருக்கும் சூழலிலும் இந்திய வீரர் ஜடேஜா சதம் விளாசி இந்திய அணியை மீட்டு உள்ளார். அண்மையில் இந்திய அணியின் நட்சத்திர வீரர் ரவீந்திர ஜடேஜாவின் மனைவி குறித்து அவரின் தந்தை அனிருத் சிங் ஜடேஜா அவர்கள் பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன்வைத்து உள்ளார். ரவீந்திர ஜடேஜாவை திருமணம் செய்த மூன்று மாதங்களில் சொத்துக்களை தனது பெயருக்கு மாற்றம் செய்ய கோரி ரிபாவா நின்றதாகவும் மனைவியின் குடும்பத்தினார் ஜடேஜாவை கட்டுப்படுத்தி வருவதாகவும் கூறினார்கள். அது மட்டுமில்லாமல் குடும்பம் பிரிந்ததற்கு காரணமே ரிபாவா தான் என்றும் ஜடேஜாவை நேரில் சந்தித்து பல ஆண்டுகள் கடந்துவிட்டது என்றும் விமர்சித்தார். இதனையடுத்து ஜடேஜா மனைவியின் பெயருக்கு களங்கங்கள் விளைவிக்கும் முயற்சிகள் இது என்றும், என்ன ஆனாலும் சில கருத்துக்கள் சொல்ல வேண்டியது இருக்கும், ஆனால் பொதுவெளியில் சொல்லாமல் விரும்பவில்லை என்றும் இன்ஸ்டாகிராமில் பதிவிட்டிருந்தார். இதனால் ஜடேஜா குடும்ப விவகாரம் ரசிகர்களிடையே பேசுபொருளாகியுள்ளது. இந்த நிலையில்தான் England அணிக்கு எதிரான மூன்றாவது டெஸ்ட் போட்டியில் ரவீந்திர ஜடேஜாவின் சொந்த மைதானமான ராஜ்கோட் மைதானத்தில் தொடங்கியது. வழக்கமாக உள்ளூர் வீரர்களுக்கு அந்தந்த மாநிலங்களில் ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய வரவேற்பு இருக்கும். விசாகப்பட்டினத்தில் நடந்த இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் கே எஸ் பரத்திற்கு மிகப்பெரிய வரவேற்பை அந்த மாநில ரசிகர்கள் வழங்கினார்கள். ஆனால் ராஜ்கோட் மைதானத்தில் ஜடேஜாவுக்கு குடும்பத்தினர் நேரில் வந்து ஆதரவளிக்கவில்லை. அதே போல ரசிகர்களும் பெரிய அளவில் ஆதரவு அளிக்கவில்லை. இந்த நிலையில்தான் இந்திய அணி முப்பத்தி மூன்று ரன்களுக்கு மூன்று விக்கெட்டுகளை இழந்து தடுமாறி கொண்டு இருந்தது. அப்போது ஐந்தாவது பேட்ஸ்மேனாக ஆச்சரியம் கொடுத்த ஜடேஜா முதல் நாள் முழுக்க நின்று சதத்தை விளாசி இருக்கிறார். முதல் தர கிரிக்கெட்டில் ராஜ்கோட் மைதானத்தில் பதினேழு இன்னிங்ஸ்களில் விளையாடியுள்ள அவர் ஆறு சதங்கள், நான்கு அரை சதங்கள் உட்பட ஆயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி நான்கு ரன்களை விளாசி இருக்கிறார். அந்த அனுபவத்தை பயன்படுத்தி அசத்தலாக நூத்தி பன்னிரண்டு ரன்கள் எடுத்து ஆட்டமிழந்து வெளியேறியுள்ளார். இதன் மூலம் இந்திய அணிக்காக மூன்றாயிரம் ரன்கள் மற்றும் இருநூத்தி ஐம்பது விக்கெட்டுகளை வீழ்த்திய மூன்றாவது இந்திய வீரர் என்ற சாதனையை நம்ம ஜடேஜா அவர்கள் படைத்து உள்ளார். மேலும் இந்த வீடியோ ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கிறேன். நம்ம சேனலுக்கு புதிதாக வீடியோ பார்க்கிறீர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணி விட்டு பாருங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் தமிழ்.